ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹா. ஸ்ரீமத் லோகாரிய மகாகுரவே நமஹா. நம் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே எம்பெருமானாரும் மணவாள மாமுனிகளுமே ஆதிசேஷ அவதாரமாக வந்து தோன்றியுள்ளார்கள். எம்பெருமானார் சம்ஸ்கிருத வேதத்துக்கு ஏற்பட்ட துக்கத்தை போக்கினார். மணவாள மாமுனிகள் தமிழ் வேதமான அருளிச் செயலுடைய ஏற்றத்தை எல்லாருக்கும் விளங்க வைத்தார். மணவாள மாமுனிகள் அருளிச் செய்தவை மிக எளிமையான சொல்லாலே அமைந்திருக்கும். ஆனால் கருத்தோ மிக சீரியதாக இருக்கும். அவர் அருளிய முதல் கிரந்தம் யதிராஜ விம்சதி, கடைசி கிரந்தம் ஆர்த்தி பிரபந்தம். இந்த இரண்டுமே எம்பெருமானாரை பற்றியதுதான். மணவாள மாமுனிகளே எம்பெருமானாரோட புனர் அவதாரம் தானே, அப்போ தன்னைத்தானே தொழுவது போல் ஆகாதா என்ற ஒரு கேள்வி பிறக்கிறது. அதற்கு சமாதானம் என்னன்னா, எம்பெருமான் ராமபிரானாய் அவதரித்தான். அவன் அவதரித்த போது தன் குல தேவதையாக இருந்த ஜெகநாதன் அப்படிங்கிற பேரோட அப்பொழுது இருந்த பெரிய பெருமாளுக்கு திருவாராதனம் செய்தான். எப்படி தானே திருவாராதனம் தனக்குத்தானே செய்தானோ அது போலேயே இவரும் விஷயமாக கொண்டு இந்த இரு கிரந்தங்களையும் சாதித்தார். எம்பெருமானார் மேல இவருக்கு இருந்த அளவு கடந்த பக்தி, பிரேமை, பிராவண்யம் இதனாலே இவர் யதீந்திர பிரவணர் என்ற பெயர் ஏற்பட்டது. இவர் அவதரித்த வருடத்தை பற்றி சொல்லணும்னா சாதாரணம் என்ற வருஷம். இப்போ நம்ம இருக்கிறது சோபகிருத் வருஷம். அதே போல மணவாள மாமுனிகள் அவதரித்த வருஷம் சாதாரணம். சாதாரணம் என்னும் மாவருடம் தன்னில் தனித்தூல மூல நாள்தான் வந்தாரே என்று அப்பிள்ளார் கொண்டாடும்படியாக அவதரித்தவர் நம் சுவாமி மணவாள மாமுனிகள். ரத்னஹாரம் போலே விளங்கக்கூடிய நம் குரு பரம்பரையில் நடுநாயகமாக வீற்றிருப்பவர் எம்பெருமானார். யதிராஜேன நிபத்த நாயக ஸ்ரீ என்று வேதாந்தாச்சாரியர் யதிராஜ சப்ததியிலே எம்பெருமானாரை கொண்டாடுகிறார். அப்படி ஒரு ரத்னஹாரத்திலே பிரதானமா இருக்கும் ரத்னத்தை போன்ற எம்பெருமானாருக்கு இந்த பூலோகத்திலே இடப்பட்ட கைங்கரியம் இருநூறு வருஷங்கள். ஆதியிலே அரவரசை அழைத்து அரங்கர் அவனியிலே இருநூறு ஆண்டு இரும் என்ன என்று அப்பிள்ளார் சம்பிரதாய சந்திரிகை என்ற நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார். சரி, இருநூறு வருஷங்கள் இருந்து செய்ய வேண்டிய கைங்கரியத்தை எம்பெருமானார் இருநூறு வருஷங்கள் இருந்தாரா அப்படின்னு கேட்டா இல்ல, நூத்தி இருபது வருஷங்கள் இருந்தார். அது முடிந்த உடனேயே இருப்பு கொள்ளாமல் பரமபதம் நாடி அவர் போவேன் என்ன என்ன அங்க திரும்பி போயிட்டார். அப்ப பாக்கி என்ன ஆறுது? நிலுவைதனை நிறைவேற்றி வாரும், மிச்சம் இருக்கிற வருஷங்களை பூலோகத்திலே இருந்து கைங்கரியம் செய்த பின் வாரும் என்று எம்பெருமான் ஆணையிட அதை நிறைவேற்றுவதற்காக சாதாரணம் என்ற பெயர் இருக்கிற வருஷத்திலே வந்து அவதரித்தாராம். இவர் பிறந்த வருஷத்துக்கு பேர் மட்டும்தான் சாதாரணம், மற்றபடி இவர் செய்தவை எல்லாமே அசாதாரணம். எம்பெருமானார் யதீந்திரன், யதிகளுக்கு எல்லாம் தலைவர். மணவாள மாமுனிகளோ யதீந்திர பிரவணர். எம்பெருமானார் மேலே இருக்கும் பிராவண்யம் இவருக்கு ரொம்ப நிறைய இருந்ததாலே அதுவே இவருக்கு பெயராயிடுதான், யதீந்திர பிரவணர் என்ற பெயர் ஏற்பட்டது. எம்பெருமானார் மேல இருந்த பிராவண்யத்தினாலே ஆர்த்தி மிகுத்து. இங்கே ஆர்த்தி அப்படின்னா என்ன? வியாக்கியானத்துல பிரீத்தி புரஸ்சரமான துக்கம் என்கிறார் பிள்ளைலோகம்ஜியர். எம்பெருமானார் மேலே இருக்கும் பிரீத்தி, அவரை பிரிந்து இருக்கும் துக்கம், இது அதிகமாக என்னை சீக்கிரம் உன் திருவடி கீழே ஆட்படுத்து என்ற பிரார்த்தனையோடு பாடும் பிரபந்தமே ஆர்த்தி பிரபந்தம். இதில் உள்ள தேன் போலும் பாசுரங்களின் அர்த்தங்களை பல மகனீயர்கள் இந்த ஐப்பசி மாதத்திலே கொடுத்து வருகிறார்கள். அந்த வரிசையிலே எளியவளான அடியேனையும் ஒரு பொருட்டாக்கி ஐம்பத்தி ஐந்தாவது பாசுரத்திற்கான அர்த்தத்தை கூறுமாறு பெரியோரிட்ட ஆணையை சிறமேற்கொண்டு அடியேன் கூற முயல்கிறேன். குற்றம் குறைகளை பொறுத்து அடியேனை திருத்தி பணி கொள்ள பிரார்த்திக்கிறேன். இதுக்கு முந்தைய பாசுரத்தில் தேவரீருக்கு அடிமைப்பட்ட பிறகும் இன்னும் எத்தனை காலம்தான் இந்த உடம்புடன் இருக்க வேண்டும், இந்த தேகத்திலிருந்து எப்பொழுது எம்மை நீர் விடுவிப்பீர்னு எம்பெருமானாரிடம் பிரார்த்தித்து புலம்புகிறார். அதற்கு அடுத்த பாசுரத்திலே, நமக்கு இப்போ விஷயமான பாசுரத்திலே, எம்பெருமானாருடைய அருளுக்கு இலக்காக பெற்றதால் தமக்கு என்ன பேறு கிடைத்தது என்பதை பாடுகிறார். ஒரு சிஷ்யன் எப்பவுமே இரண்டு விஷயங்கள் பண்ணணும். ஒண்ணு, ஆச்சாரியன் இதுவரைக்கும் நமக்கு என்னென்ன செஞ்சிருக்காரோ அதை பற்றி நாம் அசை போட்டு, ஆஹா என்ன பேறு பெற்றோம், ஆச்சாரியனோட அருளுக்கு பாத்திரமானதினாலே தானே இந்த பேறு கிடைத்தது என்று கிருதஜதை கொள்ள வேண்டும். இதற்கு மேலே வரப்போகிற காலங்களிலே அவர் நமக்கு இன்னும் என்னென்ன அனுகிரகம் செய்ய போகிறார் என்பதை ஆசையுடன் எதிர்பார்த்து துவரிக்க வேண்டும். இந்த பாசுரத்திலே இந்த முதல் விஷயத்தை அனுஷ்டித்து காட்டியிருக்கார். எம்பெருமானாருடைய அருளாலே தாம் பெற்ற பேற்றுக்கு நன்றி செலுத்துகிறார். உபதேச ரத்னமாலையிலே மாமுனிகள் ஒரு பாசுரம் அருளி செய்திருக்கார். ஆர் வசனபூடனத்தின் ஆழ் பொருளெல்லாம் அறிவார், ஆரது சொன்னேரில் அனுட்டிப்பார், ஓரொருவர் உண்டாகில் அத்தனைக்கான் உள்ளமே எல்லாருக்கும் அண்டாது தன்னோ அது என்று. ஸ்ரீ வசனபூஷணத்தோட ஆழ்பொருள் எல்லாம் யாருக்கு தெரியும்? அப்படி தெரிஞ்சிருந்தாலும் அதை அனுஷ்டித்து காட்டும் அவர் யார் என்ன இதற்கு அர்த்தம். இதோட வியாக்கியானத்திலே பிள்ளைலோகம் ஜீயர் அப்படி இருக்கும் ஒருவர் மணவாள மாமுனிகளே அப்படின்னு அருளி செய்துள்ளார்.
அதை இங்க நாம கண் கூடா பார்க்கலாம். எப்படின்னா, ஸ்ரீவச்சன பூஷண சூத்திரம் சொல்றது சத் சிஷ்ய லக்ஷண சோதனம் அப்படிங்கிற பகுதியில பிள்ளை லோகாச்சாரியார் ஒரு சூத்திரம் இட்டிருக்கார். சிஷ்யன் என்பது சாத்தியாந்தர நிவிருத்தியும் பல சாதன சுசுருக்ஷையும் ஆர்த்தியும் ஆதரமும் உடையவனை அப்படிங்கிறது. இப்ப பாருங்கோ, இது எல்லாவற்றையும் தான் ஆர்த்தி பிரபந்தத்தின் மூலமாக மணவாள மாமுனிகள் அப்படியே நமக்கு காட்டியிருக்கார். சாத்தியாந்தர நிவிருத்தி அப்படின்னா மற்றைய பலன்களை கைவிடுதல், எம்பெருமானார் திருவடிகளை அடைவது பேறு என்று இருக்கார் மணவாள மாமுனிகள். பல சாதன சுசுருக்ஷை, பலன்களை அடைவதற்கு என்ன செய்யணுமோ அதை பற்றி கேட்பதில் ஆசை அல்லது ஆச்சாரியனுக்கு செய்யும் தொண்டு. ஆர்த்தி, அது மூணாவது விஷயம். பிரீதி புரஸ்சரமான துக்கம் அப்படின்னு முன்னாடி பார்த்தோம். இந்த பிரபந்தமே ஆர்த்தி பிரபந்தம் தான். ஆதரம் நாலாவது விஷயம். விருப்பம், ஆதரம்னா விருப்பம், மேன்மேலும் ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று விருப்பம். எம்பெருமானாருக்கு செய்யும் தொண்டு, அதையும் ஆர்த்தி பிரபந்தத்திலேயே அருளி செய்திருக்கார். பண்டு பல ஆரியரும் பாருலகோர் உய்ய பரிவுடனே செய்தருளும் பல்கலைகள் தம்மை கண்டதெல்லாம் எழுதி அவை கத்தறிந்தும் பிறர்க்கு காதலுடன் கற்பித்தும் காலத்தை கழித்தேன் என்று அவர் செய்த தொண்டினை பற்றி கூறியுள்ளார். இதெல்லாம் பார்க்கும்போது உபதேச ரத்னமாலை முடிவிலே முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் கேட்டு பின்னோர்ந்து தாமதனை பேசாதே என்று அவர் சொன்னதை அவரே அவருடைய முன்னோரான பூர்வாச்சாரியர்கள் சொன்னவை எல்லாம் அப்படியே அனுஷ்டித்து காட்டியிருக்கார் என்பது தெரிகிறது. இப்படி சிஷ்யன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவன் செய்ய வேண்டியது என்னென்ன, ஆச்சாரியனாலே தமக்கு கிடைத்த பேற்றை அவன் எப்படி நன்றியுடன் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த பாசுரத்திலே அருளி செய்துள்ளார். தென்னரங்கர் சீரருளுக்கிலக்காகப் பெத்தோம், திருவரங்கம் திருப்பதியே இருப்பாகப் பெத்தோம், மன்னிய சீர் மாறன் கலை உணவாகப் பெத்தோம், மதுர கவி சொற்படியே நிலையாகப் பெத்தோம், முன்னவராம் நம் குரவர் மொழிகள் உள்ள பெத்தோம், முழுதும் நமக்கவை பொழுதுபோக்காகப் பெற்றோம், பின்னை ஒண்ணுதனில் நெஞ்சு பேராமல் பெற்றோம், பிறர் மினுக்கம் பொறாமையில்லா பெருமையும் பெற்றோமே என்பது பாசுரம். ரொம்ப சுலபமாக புரிந்து கொள்ளக்கூடிய பாசுரம்தான். தென்னரங்கர் சீர் அருளுக்கு இலக்காக பெற்றோம், அரங்கனுடைய அருளுக்கு இலக்கானார், அவருடைய நிர்ஹேதுக கிருபைக்கு ஆளானோம் அப்படிங்கிறார். அனைத்து ஆச்சாரியர்களுமே அரங்கனுடைய அருளுக்கு ஆட்பட்டவர்கள் தான். இவருக்கு என்ன பெருமை அப்படின்னா, அந்த அரங்கனே இவரை கூப்பிட்டு ஈடு காலக்ஷேபம் சாதிக்க சொல்லி அதன் முடிவிலே இவரை தன் ஆச்சாரியனாக வரித்து இவருக்கு தனியன் சமர்ப்பித்து ஏற்றுக்கொண்டான் இல்லையா, இதைத்தான் சீர் அருள் என்கிறார். அப்படி தென் அரங்கனுடைய சீர் அருளுக்கு இலக்காக பெற்றோம் என்று தம்முடைய பெருமையை கூறுகிறார். அடுத்தது திருவரங்கம் திருப்பதியே இருப்பாக பெற்றோம். திருவரங்கத்திலே நித்தியவாசம் பண்ணும்படியான பேற்றை பெற்றார். இவர் அவதரித்தது ஆழ்வார் திருநகரிலே. அங்கே பவிஷ்யதாச்சாரியன் சன்னதியிலே எம்பெருமானாருக்கு நித்திய கைங்கரியம் செய்து கொண்டிருந்தார்.
அப்போ பாடின கிரந்தம் தான் யதிராஜ விம்சதி. அதற்கு அப்புறம்தான் ஆச்சாரியரான திருவாய்மொழி பிள்ளையுடைய கட்டளைக்கேற்ப ஸ்ரீரங்கத்துக்கு வந்து சேர்ந்தார். பவிஷ்யத் ஆச்சாரியன் சன்னதியிலே இவர் பண்ண கைங்கரியமும் திருவாய்மொழி பிள்ளையுடைய ஆணையினாலேதான். அப்புறம் அங்கேருந்து இப்போ ஸ்ரீரங்கத்துக்கு வந்து சேர்ந்தார். ஸ்ரீரங்கத்துக்கு வந்து சேர்ந்தாட்டு எப்பேற்பட்ட ஸ்ரீரங்கம், தென்னாடும் வடநாடும் தொழநின்ன திருவரங்கம். அனைத்து ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் என்று கொலோ காணும் நாளே என்ன ஒண்ணு அங்க ஏற்கனவே வந்திருந்து அரங்கனுக்கும் அவன் அடியார்களுக்கும் கைங்கரியம் செய்து கொண்டிருப்பா, இல்லைன்னா என்னைக்கு திருவரங்கத்துக்கு வரப்போறேனோ என்ற எதிர்பார்ப்புடன் இருப்பா. அப்படிப்பட்ட திருவரங்கத்திலே இவர் எழுந்தருளி இருந்து அதுவே தமது இருப்பிடமாக இருக்கும் பேற்றை பெற்றார். அரங்கனாலே அந்த பல்லவராயன் மண்டபத்தை கிடைக்க பெற்றார். அங்கே இருந்து எல்லா காலக்ஷேபங்களும் சாதித்து கொண்டு அனைவருக்கும் காதலுடன் கற்பித்து வந்தார். அத்ரைவ ஸ்ரீரங்கே சுகமாஸ்வ அப்படின்னு பெரிய பெருமாள் எம்பெருமானாருக்கு சொன்னது அவருடைய புனர் அவதரமா அவதாரமான மாமுனிகளுக்கும் பிராப்தமாயிற்று. இதனைத்தான் எறும்பியப்பாவும் வரவரமுனி தினச்சரியை பூர்வ தினச்சரியையிலே முதல் ஸ்லோகத்திலே அங்கே கவேர கன்யாயாக துங்கே புவனமங்களே ரங்கே தாம்னி சுகாசீனம் வந்தே வரவரம் முனிம். ரங்கே தாம்னி சுகாசீனம் எம்பெருமானாருக்கு ஸ்ரீரங்கே சுகமாஸ்வ அப்படின்னு ஆயிடுது. இவருக்கு ஸ்ரீ ரங்கதாம்னி சுகாசீனம் அப்படின்னு ஆயிடுது. இப்படி திருவரங்கம் திருப்பதியே இருப்பாக பெத்தோம்னு ஆயிடுது. அடுத்தது மன்னிய சீர் மாறன் கலை உணவாக பெத்தோம். திருவாய்மொழியே இவருக்கு உணவாக ஆயிட்டான். பரபக்தி பரஜான பரமபக்தி நிலைகளை தம்முள் கொண்டதாக கல்யாண குணங்கள் நிறைந்துள்ளதாக இருக்கும் ஆழ்வார் அருளி செயல்கள். திருவாய்மொழியை பத்தி ஆழ்வார் தாமே சொல்லும் போது என்ன சொல்லிருக்கார்? தொண்டர் கமுதொன்ன சொல்மாலைகள் சொன்னேன் என்று அருளி செய்தார். அந்த அமுது தொண்டர்க்கு அமுது, தொண்டர் கமுதுண்ண சொல்மாலைகள் சொன்னேன் அப்படின்றார். அப்படியான திருவாய்மொழி பாசுரங்களையே இவர் உணவாக கொண்டிருந்தார். அது எப்படி சுவாமிங்கிற கேள்வி எழுமா இல்லையா? உணவுனா உணவுனா என்ன? தாரகம், போஷகம், போக்கியம். நம்மை தரிக்க பண்ண வேண்டும். அது இல்லாமல் நம்ம இருக்கவே முடியாது, மடிந்து போவோம். அது தாரகம். அடுத்தது போஷகம், நமக்கு வேணுங்கிற ஊட்டச்சத்து, நமக்கு நன்மை அளிப்பதாக இருக்க வேண்டும். நம்ம சாப்பிடுற சாப்பாடு நம்ம உடம்புக்கு நன்மை அளிக்கிறது. ஆனா அருளி செயல் தான் நம்மளுடைய ஆத்மாவுக்கு நன்மை அளிக்கிறது. ஆத்மாவுக்கு ஊட்டச்சத்து ஆழ்வார் அருளி செயலிலே தான் கிடைக்கிறது. அதை நம்முடைய உஜ்ஜீவனத்துக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் அருளி செயலிலே காண கிடைக்கிறது என்று அதையே இவர் உணவாக கொண்டிருந்தார்.
இந்த அருளி செயல்களை தான் பாஷ்யக்காரர் இது கொண்டு சூத்திர வாக்கியங்கள் ஒருங்க விடுவர்னு ஆச்சாரிய ஹிருதயத்திலே அழகிய மணவாள பெருமாள் நாயனார் சாதிச்சிருக்கார். அப்படி ஜீவாத்மாக்களுக்கு வேண்டியதை அளிக்கும் போஷகமாக இருக்கிறது அருளி செயல்கள். இது போஷகமாயிடுது. அடுத்தது போக்கியம், சுவையாகவும் இருக்க வேண்டும், அனுபவிப்பதாக இருக்க வேண்டும். நம்மாழ்வாருக்கு உண்ணும் சோறு பருகுநீர் தின்னும் வெத்திலையும் எல்லாம் கண்ணன் அப்படின்னாச்சு. இவருக்கு அந்த கண்ணனையே போக்கியமாக கொண்ட மாறன் கலை, அவர் அருளி செய்தவை, அதற்கு ஏற்பட்ட வியாக்கியானங்கள். ஈடு முப்பத்தாறாயிர பெருக்கர் என்ற பெயர் நமக்கெல்லாம் தெரியும். ஈடு முப்பத்தாறாயிரத்தை அப்படியே மனப்பாடம் செய்து வைத்திருந்தாராம் மணவாள மாமுனிகள். அப்படி ஒரு ஊற்றம், அப்படி அருளி செயலே இவருக்கு தாரகம் போஷகம் போக்கியமான உணவாக இருந்தது. மதுரகவி சொற்படியே நிலையாக பெத்தோம். மதுரகவியாழ்வார் நம்மாழ்வாரையே எல்லாமாக கொண்டிருந்தார். தேவுமத்தரியேன் குருகூர் நம்பி பாவி நின்னிசை பாடித் திரிவனே என்றார். ஆழ்வாரையே தெய்வமாக கொண்டிருந்தார், ஆச்சாரியனையே எல்லாமாக கொண்டிருந்தார். அவரே உபாயம், அவரே உபேயம். இந்த நிலைக்கு சரம பர்வனிஷ்டை என்று பெயர். மதுரகவி ஆழ்வாரையும் மத்தைய ஆழ்வார்களையும் பற்றி பேசும்போது பிள்ளை லோகாச்சாரியார் உண்டபோது ஒரு வார்த்தையும் உண்ணாத போது ஒரு வார்த்தையும் சொல்லுவார் பத்து பேர் உண்டிரே, அவர்களை சிரித்திருப்பார் ஒருவர் உண்டிரே என்றார். அப்படி மற்ற ஆழ்வார்களெல்லாம் எம்பெருமானுடைய அனுபவம் கிடைக்க பெற்றால் ஒரு வார்த்தை, அந்த எம்பெருமான் பிரிந்திருந்தால் வேறு மாதிரியாக பேசுவார்கள். அவரை பார்த்து சிரித்திருப்பாராம் மதுரகவி ஆழ்வார். ஏன்னா எம்பெருமானை பற்றுவது கையை பிடித்து விஷயத்தை நடத்திக்கிற மாதிரி, அதே ஆச்சாரியனை பிடித்திருப்பது காலை பிடித்து விஷயம் கொள்ளும் உபாதி. ஆக இவர் கண்ணினும் சிறுத்தாம்புல நமக்கு காட்டிய விஷயம் மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரையே ஆச்சாரியனையே எல்லாமாக கொண்டிருக்க வேண்டியது அப்படிங்கிறது. எப்படி நம்மாழ்வாருக்கு மதுரகவிகள் அப்படிப்பட்ட சிஷ்யராக அமைந்தாரோ அதே போலே எம்பெருமானாருக்கு அவரையே தெய்வம் என்று கொண்டிருந்த சிஷ்யராக அமைந்தவர் வடுக நம்பிகள். உன்னையொழிய ஒரு தெய்வம் மத்தரியா வடுகதம் வடுக நம்பி தன்னிலை என்று மாமுனிகள் இந்த ஆர்த்தி பிரபந்தத்திலேயே பாடியிருக்கார். அப்படிப்பட்ட சரம பர்வ நிஷ்டை தமக்கு ஏற்பட்டது என்கிறார். மணவாள மாமுனிகளை பார்த்தோம்னா திருவாய்மொழி பிள்ளையோட கட்டளை என்னவோ அதையே தான் இவர் செய்தார். முன்னமே பார்த்தோம், திருவாய்மொழி பிள்ளை பவிஷ்யதாச்சாரியன் சந்நிதியை நித்திய கைங்கரியம் பண்ணுமாறு பணித்தார். அதையே செய்து வந்தார். அவரை தான் திருவரங்கத்திற்கு சென்று அங்கு சம்பிரதாய பிரவர்த்தகராக வேண்டும் என்றார். அதை அப்படியே செய்தார். ஒரே ஒரு முறை மட்டுமே ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம்லாம் பண்ணிட்டோம். அதுக்கு மேல திருவாய்மொழியை எல்லாருக்கும் அதனுடைய அர்த்தத்தை பரப்ப செய்ய வேண்டும் என்பதும் திருவாய்மொழி பிள்ளையோட ஆணைதான். அதையே சிறமேற்கொண்டு மணவாள மாமுனிகள் அதையும் நடத்தினார். அதனால்தான் திருவரங்கம் திருப்பதியே இருப்பாக பெற்றோம்னு இந்த பாசுரத்திலே அருளி செய்தாரே, அதை முடிஞ்சு அதுக்கு மேல அங்கேயே இருந்து கிரந்த காலக்ஷேபங்கள் எல்லாமும் பண்ணினார். திருவாய்மொழி பிள்ளையினுடைய அருளாலே தான் எதிராசர் அருள் கிடைத்தது அப்படின்னு தேசம் திகழும் திருவாய்மொழி பிள்ளை மாசில் திருமலையாழ்வார் என்னை நேசத்தால் எப்படியே எண்ணி நின்பால் சேர்த்தார் எதிராசா என்று இந்த ஆச்சாரியன் மேல இருக்கிற பக்தி, அந்த சரம பர்வ நிஷ்டை, அதை அப்படியே காட்டியிருக்கார். இதுக்கெல்லாம் பலனாக இவர் என்ன சொல்றாருன்னா, எம்பெருமானார் திருவடிகளே சரணம் என்பதுவே நாவுரைக்கும். இப்படி அவருக்கு இருந்த சரம பர்வ நிஷ்டை நன்றாக வெளிப்படுகிறது. அடுத்தது முன்னவராம் நம் குரவர் மொழிகள் உள்ள பெற்றோம். ஆழ்வார்கள் காட்டிய இந்த வழியிலே வாழ்ந்து காட்டியவர்கள் நம் பூர்வாச்சாரியர்கள். இவருக்கு முன்னே இருந்த பூர்வாச்சாரியர்களுடைய ஸ்ரீசுக்திகளை நன்று அத்தியனம் செய்து அவற்றை மனத்தில் தேக்கி வைத்து எப்பொழுதும் அதையே நினைத்து கொண்டிருக்கும் பேறு பெற்றோம் என்கிறார். அந்த ஸ்ரீசுக்திகளையும் மற்ற ரகசியங்களையும் நெஞ்சு தன்னால் தேரலுமாம் என்னும்படி மேல் எழுந்த வாரியாக இல்லாமல் நன்றாக ஆழ்ந்த ஞானம் கொண்டு அவற்றை அனுசந்திக்க பெற்றோம் என்கிறார் இங்கே. இப்படி பூர்வாச்சாரியர்களுடைய ஸ்ரீசுக்திகளிலும் அவற்றில் சொல்லப்பட்ட விஷயங்களும் இவருக்கு அப்படியே அத்துப்படி. ஞானசாரம், பிரமேயசாரம், முமுக்ஷப்படி, ஸ்ரீவச்சன பூஷணம், தத்துவத்ரயம், ஆச்சாரிய ஹிருதயம், இது எல்லாவற்றுக்கும் வியாக்கியானங்கள் அருளியுள்ளார். இவருடைய வியாக்கியானங்கள் இல்லாது போனால் நமக்கு அந்த கிரந்தங்களிலே சொல்லப்பட்ட ஆழ்கருத்துக்கள் தெரியாமலே போயிருக்கும். இந்த வியாக்கியானத்திலே பல பிரமாணங்கள் அவர் எடுத்து கையாண்டிருக்கார். அது இதிகாச புராணங்களாக இருக்கட்டும், அருளி செயலாக இருக்கட்டும், பூர்வாச்சாரியர்களுடைய ஸ்ரீசுக்தியாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் ஆழ்ந்த ஞானம் உடையவராக இருந்தார். அதேதான் முன்னவராம் நம் குரவர் மொழிகள் உள்ள பெற்றோம் என்று சாதிச்சிருக்கார். அடுத்தது முழுதும் நமக்கு அவையே பொழுதுபோக்காக பெற்றோம். இந்த கிரந்தங்களையுடைய வேறு எதிலும் மனசு செலுத்தாமல் இவையே பொழுதுபோக்காக பெற்றார். திருமழிசையாழ்வார் நான்முகன் திருவந்தாதிலே தரித்திருந்தேன் ஆகவே தாராகணப்போர் விரித்துரைத்த வெண்ணாகத் துன்னை தெரித்தெழுதி வாசித்தும் கேட்டும் வணங்கி வழிபட்டும் பூசித்தும் போக்கினேன் போது என்றார். எம்பெருமானுடைய பெருமைகளை எழுதி வாசித்து கேட்டு வணங்கி வழிபட்டு பூசித்து பொழுது போக்கினேன் அப்படின்னு திருமழிசை ஆழ்வார் அருளியிருக்கார். பிள்ளைலோகாச்சாரியார் முமுட்சப்படியில துவய பிரகரணத்தோட முதல் சூர்ணிகையிலேயே ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ அதிகாரிக்கு அவசியம் இருக்க வேண்டியது என்னென்ன அப்படின்னு சொல்லும் போது குணானுபவ கைங்கரியங்களே பொழுதுபோக்காகையும் என்கிறார். ஆக இதையே வாழும் வழியாக மணவாள மாமுனிகள் கொண்டிருந்தாருங்கிறது தெரிகிறது. அடுத்ததாக பின்னை ஒன்று தன்னில் நெஞ்சு பேராமல் பெற்றோம், இதை தவிர மற்ற விஷயங்களில் நெஞ்சு செல்லாமல் இருந்தார். இவை அனைத்தும் சதாச்சாரிய பிரசாதத்தாலே வர்த்திக்கும் போதைக்கு வஸ்தவ்யம் ஆச்சாரிய சந்நிதியும் பகவத் சந்நிதியும், வக்தவ்யம் ஆச்சாரிய வைபவமும் ஸ்வநிகர்ஷமும், ஜப்தவ்யம் குரு பரம்பரையும் துவயமும், பரிகிராஹ்யம் பூர்வாச்சாரியருடைய வச்சனமும் அனுஷ்டானமும், பரித்யாஜ்யம் அவைஷ்ணவ சகவாசமும் அபிமானமும், கர்த்தவ்யம் ஆச்சாரிய கைங்கரியமும் பகவத் கைங்கரியமும் என்ற ஸ்ரீவச்சன பூஷண சூத்திரத்தை அப்படியே காட்டியிருக்கார். இப்ப மறுபடியும் பாருங்கோ, முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் கேட்டு எப்படி அதையே அனுஷ்டித்து காட்டியிருக்கார் மாமுனிகள்ங்கிறது நன்னா புரிகிறது. அடுத்தது மணவாள மாமுனிகள் சொல்றது ரொம்ப உத்தமமான விஷயம், நம் சம்பிரதாய சாரம் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் சொன்னவை எல்லாவற்றையும் ஒரு தட்டிலே வச்சுண்டா இப்ப சொல்ல போறது மற்ற தட்டிலே அதுக்கும் மேலாக இருக்கும். பிறர் மினுக்கம் பொறாமையில்லா பெருமையும் பெற்றோமே என்கிறார். இப்ப மேற்சொன்னவை எல்லாவற்றையும் அப்படியே நடத்தி காட்டும் ஒருவர் இருந்தால் அப்படி இருக்கும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஏற்றம் அறிந்து இருக்கையும் அவ எவ்வளோ மேம்பட்டவா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறத புரிஞ்சிருந்து அவருடைய திருவடி நிழலிலே நாம் ஒதுங்கி இருக்க வேண்டும். அவர் மேல பொறாமை எதுவும் இல்லாமல் இருக்கும் பெருமையும் கிடைக்க பெற்றதே என்று மணவாள மாமுனிகள் தம்முடைய பெருமையை கூறுகிறார். இப்போ நமக்கு என்ன ஆகும், ஓரளவுக்கு லௌகிக்க விஷயத்திலே அசூயை துறந்து இருக்க கொஞ்சம் பழகிப்போம். ஆனா இப்படி ஏற்றம் இருக்கும் ஸ்ரீ வைஷ்ணவர் மேலே அசூயை ஏற்பட ஒரு சின்ன வாய்ப்பு இருந்திருக்கலாம். ஆனால் மாமுனிகள் அப்படிப்பட்ட பொறாமையும் ஒன்றுமே இல்லை என்ற பெருமையை உடையவர். பொய்யில்லாத மணவாள மாமுனி என்று அவருடைய வாழ் திருநாமத்திலே இருப்பதற்கு வியாக்கியானமிட்ட பிள்ளைலோகம் ஜீயர் மணவாள மாமுனிகளின் அனுகிரகம் ஒருவருக்கு கிடைச்சதுன்னா அவருக்கு அசத்துக்களான தோஷங்கள் எதுவும் தட்டாது என்று அருளியிருக்கார். காமாதி தோஷ ஹரமாத்ம பதாஸ்ரிதானாம் என்று எம்பெருமானாருடைய கிருபையாலே இவருக்கு கிடைத்தது நாம் எல்லோருக்கும் மாமுனிகளுடைய கிருபையாலே கிடைக்கும். மணவாள மாமுனிகள் ரொம்ப ரொம்ப தன்மையான சுபாவம் கொண்டவர். இன்னொருத்தருக்கு உபதேசம் பண்ணணும் அப்படின்னா கூட அவர் எப்படி பண்ணுவாராம், இந்த விஷயங்கள் எல்லாம் இப்ப சொன்னார் இல்லையா, தென்னரங்கர் சீரருளுக்கு இலக்காக பெத்தோம், திருவரங்கம் திருப்பதியே இருப்பாக பெத்தோம் அப்படின்லாம் சொன்னார் இல்லையா? இதை எப்படி சொல்வார்னா, அவர் சொல்ல வேண்டிய அவர் பண்றக்கூடிய உபதேசமே இதெல்லாம் நமக்கு கிடைச்சது அப்படின்னா அது உங்களுக்கும் கிடைக்கணும், உங்களுக்கும் கிடைக்கிற மாதிரி நீங்களும் இருக்கணும் அப்படின்னு அதை எப்படி உபதேசம் பண்ணணுமோ அதை வந்து தமக்கு கிடைச்சதா இன்னொருத்தருக்கு உபதேசம் பண்றதுக்கு கூட அவருக்கு கூசுமா. அதனால இப்படி தமக்கு கிடைச்சது தமக்கு கிடைச்சது அடியேனுக்கு கிடைச்சது எம்பெருமானாருடைய கிருபையாலே இதெல்லாம் கிடைச்சது அப்படின்னு சொல்ற விதமாக நமக்கு மென்மையா உபதேசம் பண்ணுவாராம். இப்போ இந்த பாசுரத்தையே பாருங்கோ. இப்ப இந்த பெத்தோம் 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 அப்படின்னு அவர் சொல்றது எல்லாத்தையும் நம்ம நாம் பெற வேண்டும் பெற வேண்டும் அப்படின்னு நினைச்சுட்டோம்னா, தென்னரங்கர் சீரருளுக்கு இலக்காக பெற வேணும், திருவரங்கம் திருப்பதியே இருப்பாக பெற வேணும், மன்னிய சீர் மாறன்களை உணவாக பெற வேணும், மதுரகவி சொற்படியே நிலையாக பெற வேணும், முன்னவராம் நம் குறவள் மொழிகள் உள்ள பெற வேணும், முழுதும் நமக்கவை பொழுதுபோக்காக பெற வேணும், பின்னை ஒண்ணுதனில் நெஞ்சு பேராமல் பெற பே பெற வேணும், பிறர் மினுக்கம் பொறாமையில்லா பெருமையும் பெற வேணும் அப்படின்னு நினைச்சுட்டோம்னா அது எவ்வளோ ஒரு அழகான உபதேசமா ஆகிறது. நம்ம எல்லாரும் பொன்னடியாம் செங்கமல அடிகளான நம்ம எல்லாரும் எப்படி இருக்கணும் அப்படின்னா அதை மணவாள மாமுனிகள் இங்கே அழகாக இந்த பாசுரத்தாலே நமக்கு காட்டியுள்ளார். அப்படிப்பட்ட அந்த பாக்கியம் நமக்கும் கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோட அடியேன் அமைகிறேன். ஆழ்வார் எம்பெ.